மறைந்த திருப்பத்தூர் முன்னாள் அதிமுக எம்எல்ஏ கே ஜி ரமேஷ் திருவுருவப்படத்தை படத்தை கழக பொதுச்செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி திறந்து வைத்தார் கேஜி ரமேஷ் திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்திய கழக பொதுச் செயலாளர் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார் முன்னாள் சட்டப்பினர் அறிமச்சுவர் திரு கேஜி ரமேஷ் அவருடைய மறைவின் காரணமாக குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு தன் குடும்ப ஒரு குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரை இழந்து வாடுகின்ற காட்சி உண்மையிலே வேதனை இருக்கின்றது இது கழகத்துக்கு இழப்பாக இதை நான் கருதுகின்றேன் இந்த திருப்பூ திருப்பத்தூர் மாவட்டத்திலே இன்றைக்கு நான்கு தொகுதிகள் இருந்தாலும் இந்த தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்றவர் எளிமையாக பழக்கூடியவர் அனைவரிடம் அன்பு செலுத்தக்கூடியவர் எந்த காலகட்டத்திலும் சிரித்து கொண்டே இருப்பார் அப்படி மக்களுக்காக உழைத்து மறைந்த அருமைச்சோகர் கே ஜி ரமேஷ் அவருடைய மறைவு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள மரியாதைக்குரிய அண்ணன் கழக துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவைப்பினரன் திரு கே பி முனுசாமி அவர்களே மரியாதைக்குரிய தருமபுரி மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே பி அன்பழகன் அவர்களே இந்த மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தர் திரு கேஜி ரமேஷ் அவருடைய இரட்டையராக திகழக்கூடிய முன்னாள் அமைச்சர் மாவட்ட அறிவுச்சாளர் திரு கே சி வீரமணி அவர்களே இந்த இரங்கல் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுகின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் கழக விவசாய பிரிவு செயலாளர் சகோதரர் திரு அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே கழக அமைப்புச் செயலர் திரு பி ராம் அவர்களே கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு பி பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சு ரவி அவர்களே ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் திரு எஸ் எம் சுகுமார் அவர்களே வேலூர் சுகு வேலூர் புற மாவட்ட கழக செயலர் திரு தா வேலகன் அவர்களே வேலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் திரு எஸ் ஆர் கே அப்போ அவர்களே வாணியம்பாடி சட்ட உறுப்பினர் சகோதரர் செந்தில்குமார் அவர்களே கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் சட்டப்பறுப்பினர் அருமிச்சர் திரு கே அசோக் குமார் அவர்களே ஓத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் சகோதர திரு டி எம் தமிழ்செல்வம் அவர்களே பாபு சட்டமன்ற உறுப்பினர் சகோதர திரு கோவிந்த் அவர்களே அரூர் உறுப்பினர் திரு சம்பத்குமார் அவர்களே மற்றும் இரங்கல் இரங்கல் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அவருக்காக இரங்கல் தெரிவிக்க வருகின்றிருக்கின்ற கழகத்தினுடைய அனைத்து மட்ட நிர்வாகிகளே அந்த திரு ரமேஷ் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களே அனைவருக்கும் நேரத்திலே நன்றி தெரிவித்து திரு கே ஜி ரமேஷ் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முதன் முதலாக கிளைக்கழக செயலாளராக தன்னை இணைத்துக் கொண்டு இன்றைக்கு கழகத்திற்காக சிறப்பான முறையிலே பணியாற்றிய காரணத்தினால் கத்திலி ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினராக இன்றைக்கு இரண்டு முறை பதவி வகித்தவர் அதற்கு பிறகு மக்களுடைய செல்வாக்கை பெற்று இதயம் புரட்சி தலைவர் அம்மாவுடைய நன்மதிப்பை பெற்று இந்த பகுதியிலேயே கத்தலி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக பணியாற்றி இந்த பகுதி மக்களுக்கு தன்னால் என்ற அளவிற்கு நன்மை செய்த சகோதரர் திரு ரமேஷ் அவர்கள் அது மட்டும் இல்லாமல் கழக பணி ஆற்றுவதற்காக இன்று வரை இறக்கின்ற வரை கத்திலி ஒன்றிக் கழக செயலாளராக பதினைந்து ஆண்டு காலம் கத்திலி ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக கழக பணி ஆற்றியவர் மறைந்த ரமேஷ் அவர்கள் அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இதே இதையம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆசி பெற்று இங்கே வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்றக் கழகத்தை சார வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றியவர் அறிமைச்சலர் ரமேஷ் அவர்கள் அதோடு மாவட்ட கூட்டுறவு நுகர்பொருள் வாணிப கழக தலைவராக வந்து பணியாற்றிருக்கின்றார் இப்படி மக்களுக்காக அறுவணியாற்றிய அறிமைச்சலர் ரமேஷ் அவர்கள் திடீரென்று மறைவு நமக்கு மிகுந்த துயரத்தை ஏற்படுத்தியிருக்கிற இந்த நேரத்தில் தெரிவித்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைய அனைவரும் அவருக்காக இரண்டு நிமிடம் இரண்டு மணித்துளிகள் மௌனம் காக்க வேண்டும் அதோடு இந்த அவரை இழந்து வாடுகின்ற குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் அவரை இழந்து வாடுகின்ற இந்த சட்டமன்ற பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கும் இந்த ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்கள் மறைவுக்காக இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்த வேண்டுமாய் அன்போடு உடைய அனைவரையும் கேட்டுக்கிறேன் চীনে